தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாம்பன் பாலத்துக்கு தியாகி இமானுவேல் சேகரன் பெயர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தியாகி இமானுவேல் சேகரன் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக இருந்தவர். இவருடைய பிறந்தநாள் நூற்றாண்டு விழா சமீபத்தில் கொண்டாடப்பட்டது. அரசு விழா அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது அரசு சார்பில் மணிமண்டபம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் கட்டப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அதை திறக்க உள்ளார். இந்த பாம்பன் பாலத்துக்கு யாருடைய பெயரும் சூட்டப்படவில்லை. தரைப்பாலத்திற்கு இந்திரா காந்தி பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த பாம்பன் ரயில் பாலத்திற்கு ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த பரமக்குடியை சார்ந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் பெயரை சூட்டுவதுதான் பொருத்தமாக இருக்கும். வேறு யாருடைய பெயரையும் சூட்டுவது பொருத்தமாக இருக்காது. ராமநாதபுரத்தில் அளவுக்கு அதிகமாக, அதாவது 50% அதிகமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் தலைவரான ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பாதுகாவலரான தியாகி இமானுவேல் சேகரன் பெயரை சூட்ட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு ஆதரவு தர வேண்டும். அவர்களுடைய எண்ணத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். மத்தியில் ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சாதகமாகவே உள்ளது. குறிப்பாக சமீபத்தில் அரசாணை, தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வெளியிட்டுள்ளது. மேலும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு கோரிக்கை வைத்து வருகிறோம், பரிசீலிப்பதாக கூறியுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பாம்பன் பாலத்துக்கு இமானுவேல் பெயர் சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். பாரத பிரதமர் கனிவுடன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் கோரிக்கையை ஏற்று பாம்பன் பாலத்துக்கு தியாகி இமானுவேல் சேகரன் பெயர் சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.